வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப்போகின்றோம். முதலாவது விடயமாக, இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். ஏன் சென்றார்கள், எதற்காக சென்றார்கள் என்பது தொடர்பாக ஆராயப் போகிறோம். அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியிலே இடதுகரை இராணுவ முகாம் இருந்த இடத்தில் இடம்பெற்ற அந்த கொலை, அந்த கொலைக்கான காரணம் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. அவை தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். சரி, வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற சலுகைகள் அண்மையிலே பாராளுமன்றத்தில் ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே இவை தொடர்பாக முன்னை நாள் ஜனாதிபதிகளாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, சந்திரிகா குமாரதுங்கா போன்றவர்கள் எல்லாருமாக இணைந்து இப்பொழுது அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த நடவடிக்கைக்கு எதிராக இப்பொழுது நீதிமன்றம் செல்வதற்கு அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சந்திரிகா எப்படி இருந்தார், ரணில் எப்படி இருந்தார், மஹிந்த ராஜபக்ச எப்படி இருந்தார், கோத்தபாய ராஜபக்ச எப்படி இருந்தார். இவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற ஓய்வூதியங்கள் மற்றும் சலுகைகள் இவற்றைத்தான் இந்த அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. ஒரு நாட்டிலே ஓய்வூதியத்துக்கு ஒரு வரையறை இருக்கிறது. இந்த வயதுக்கு பிற்பாடுதான் எல்லோருமே ஓய்வூதியம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு நடைமுறை சகல நாடுகளிலும் இருந்து வருகிறது. ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் அவர்கள் ஒரு 5 வருடங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது அமைச்சராகவோ அல்லது ஜனாதிபதியாகவோ இருந்துவிட்டால் அவருக்கு வழங்கப்படுகின்ற சலுகைகள் மிக பெரும் சலுகைகளாக இருக்கும். ஒரு 30 வயதுக்காரர் ஒரு 5 வருடங்கள் பாராளுமன்றத்திலே இருந்துவிட்டால் அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். அவர் 35வது வயதிலே அவர் ஓய்வூதியம் பெறுபவராக மாறிவிடுவார். இப்பொழுதுதான் புரிகிறது ஏன் இந்த அரசியல்வாதிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இப்படி போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது இப்பொழுதுதான் புரிகிறது. இந்த சலுகைகளை பெற்றுக்கொண்டு சுகபோகமாக வாழ்வதற்காகவே அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்து வருகின்ற அதே வேளையில் இதுவரை காலமும் சுகபோகங்களை அனுபவித்த இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகள் இந்த சுகபோகங்கள், அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற வீடுகள், அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற பல்வேறுபட்ட சலுகைகள், அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற பாதுகாப்புகள், இவை யாவும் இல்லாமல் போகப் போகிறது என்பதை கருத்திலே கொண்டு உடனடியாக அவற்றை ரத்து செய்வதற்கு இவர்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எத்தனை பேருக்கு இந்த ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளியிடப்படுகிறது. 500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஓய்வூதிய பணத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த நாடு வங்குரோத்து நிலைமைக்கு செல்லாமல் வளர்ச்சியடைந்தா செல்லப் போகிறது என்று எண்ண தோன்றுகின்றது. 500 பேருக்கு ஒரு 5 வருடங்கள் நாடாளுமன்றத்தில் இருந்ததற்காக இந்த ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் நாடு ஏன் வளர்ச்சியடையாமல் போனது என்பதற்கு இது ஒரு சிறு உதாரணமாக இருக்கிறது. அது தவிர பல்வேறுபட்ட சலுகைகளை இவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வாகனத்துக்கான எரிபொருள் சலுகை, பாதுகாப்பு சலுகை, பயண சலுகைகள், அதாவது அரச பேருந்துகளில் பயணம் செய்கின்ற வேளையில் கட்டண சலுகைகள் வழங்கப்படும், புகையிரதத்தில் பயணம் செய்கின்ற வேளையில் கட்டண சலுகை வழங்கப்படும். அது தவிர பல்வேறுபட்ட இடங்களில் முன்னே நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற பெயரை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட சலுகைகளை இவர்கள் பெற்று வருகிறார்கள். இவையெல்லாம் வர இருக்கின்ற இந்த சட்டமூலத்தின் மூலம் நிர்மூலமாக்கப்பட இருக்கின்றன. இதற்காகத்தான் எதிரும் புதிருமாக இருந்த ஜனாதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, இவர்கள் தவிர பல்வேறுபட்டவர்கள், அதாவது பலர் இருக்கிறார்கள், ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள், அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சுகபோகங்களை நாங்கள் தொடர்ந்து எப்படி அனுபவிக்கலாம் என்பதற்கான ஒரு கூட்டமாகத்தான் இது பார்க்கப்பட்டிருக்கிறது. சரி, அது அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த கொலை ஏன் இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த காணொளி நான் வெளியிட்டவுடன் பல்வேறுபட்ட தரப்பினர் என்னை தொடர்பு கொண்டு தெரிவித்த ஒரு கருத்து, இது சாதாரணமாக இடம்பெற்ற ஒரு விடயமாக பார்க்க முடியாது, இதன் பின்னணியில் ஏதோ இருக்கிறது, ஆராயுங்கள், இதன் பின்னணியில் ஏதோ நடைபெற்றிருக்கிறது, அவற்றை ஆராயுங்கள் என்பது தொடர்பாகத்தான் பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவை யாவும் உண்மை என்பது போன்று இப்பொழுது சம்பவம் வெளிவந்திருக்கிறது. அதாவது இந்த இடதுகரை இராணுவ முகாமிலே இருக்கின்ற ஒரு இராணுவ சிப்பாய் கசிப்பு என்று சொல்லப்படுகின்ற சட்டவிரோதமாக உற்பத்தி செய்யப்படுகின்ற மதுபானத்துக்கு அடிமையானவராக இருந்திருக்கிறார். அல்லது இந்த தென்னையிலிருந்து இறக்கப்படுகின்ற பதநீருக்கு பழக்கப்பட்டவராக அவர் இருந்திருக்கிறார். எனவே வீதியால் சென்று வருகின்ற இந்த கபில்ராஜ் என்ற இளைஞனிடம் பணத்தை கொடுத்து அந்த மதுபானத்தை அவர் பெற்று வந்திருக்கிறார். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த இராணுவ முகாம் இந்த இடத்திலிருந்து முற்றுமுழுதாக வேறொரு இடத்திற்கு மாற்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது இவர்கள் அறிந்த ஒன்று. இவ்வாறு இந்த மதுபானத்தை வாங்கி கொடுக்கின்ற கபில்ராஜுக்கு அந்த முகாமிலிருந்து ஒரு சில இரும்பு பொருட்கள் இவருக்கு வழங்கப்படுவது வழமையாக இருந்திருக்கிறது. அந்த சிப்பாய் அவற்றை வழங்கி வந்திருக்கிறார். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த முகாம் இந்த இடத்திலிருந்து அகற்றப்படுகிறது என்பதை அறிந்த கபில்ராஜ் வீதியால் சென்று வருகின்ற வேளைகளில் அவற்றை அவதானித்திருக்கிறார். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த இராணுவ சிப்பாய் சம்பவம் நடைபெற்ற தினத்துக்கு முதல் நாள் கபில்ராஜை மறைத்து அவரிடம் 1000 ரூபாயை கொடுத்திருக்கிறார். இந்த 1000 ரூபாய்க்கு நீங்கள் எனக்கு சட்டவிரோதமாக தயாரிக்கப்படுகின்ற கசிப்பு வாங்கி வருமாறு பணிக்கப்பட்டிருக்கிறார். இந்த முகாம் அகற்றப்படுகிறது, எனவே இவற்றை திருப்பி கொடுக்க தேவையில்லை என்று அந்த 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அவற்றை கொடுக்காது இவர் சென்றிருக்கிறார். இவரது தொலைபேசிக்கு இந்த இராணுவ சிப்பாய் அழைப்பெடுத்திருக்கிறார். ஆனால் அவரது அழைப்பை இவர் நிராகரித்திருக்கிறார். வேறு இராணுவ சிப்பாயின் தொலைபேசியிலிருந்து அழைப்பை எடுத்த வேளையில் அதற்கும் இவர் பதில் வழங்கவில்லை. பிறிதொரு நாள் விட்டு அடுத்த நாள் இன்னொரு இராணுவ சிப்பாயின் தொலைபேசியிலிருந்து இவருக்கு அழைப்பு எடுத்திருக்கிறார். எடுத்த வேளையில் இவர் கதைத்திருக்கிறார். அப்பொழுது அந்த இராணுவ சிப்பாய் சொல்லியிருக்கிறார், சரி 1000 ரூபாய் போனது போகட்டும், வாருங்கள், கொஞ்சம் தகரம் கலட்டுகிறோம், அவற்றை எடுத்துச் செல்லுங்கள் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தகரத்துக்கு ஆசைப்பட்டு இவர்கள் முகாமிற்குள் வந்த வேளையில் அங்கே இருந்த சிப்பாய்களால் கள்ளர் கள்ளர் என கூக்குரலிடப்பட்டு இவர்கள் மீது களவு பழி சுமத்தப்பட்டு இவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலிலே தான் ஒருவர் பலியாகி இருக்கிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. எனவே என்னை தொடர்பு கொண்ட பலரும் எனக்கு குறும் செய்தி அனுப்பிய பலரும் தெரிவித்த கருத்துக்கள் இப்பொழுது உண்மை என ஆகியிருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த இராணுவ சிப்பாயோடு இவர்களுக்கு தொடர்பு இருந்திருக்கிறது என்பது போன்றுதான் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. சாதாரணமாக இருக்கின்ற சிப்பாய்கள் அந்த பாயிண்டிலிருந்து ஏதாவது ஒரு விடயத்தை செய்துவிட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். ஆனால் இவர்கள் அந்த முகாமுக்குள் அந்த சிப்பாயின் பேச்சை நம்பி உள்நுழைந்ததுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக வந்திருக்கிறது. அவர்கள் அவர்களை கைது செய்து காவல்துறையிலே கொடுத்திருக்கலாம், தாக்குகின்ற அளவுக்கு அவர்கள் சென்றிருக்க கூடாது. இப்பொழுது அந்த நபரது உடற்கூற்று பரிசோதனைகள் யாழ் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரியால் மேற்கொள்ளப்பட்டிருந்த போதும் கூட எந்தவித தகவலும் வெளியிடப்படாமல் இப்பொழுது உடற்கூற்றின் பாகங்கள் சில மேலதிக பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.